கடந்த 10 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு நாடாளுமன்றத்துல வந்து எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் இடையேயான விவாதம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருந்தது. ஏதாவது ஒரு பயம் வந்திருக்கா சார் பாஜகவுக்கு ராகுல் பேச்சால?
ராகுல் காந்தி மாதிரி ஒரு ரவுடித்தனத்தை அவிழ்த்து விட்டது வேற எந்த எதிர்கட்சி தலைவரும் அல்ல.
मुझे नाम लेने की कोई जरूरत नहीं।
நாடாளுமன்றத்தில் நரேந்திர modi யை பேச விடக்கூடாது என்று வேண்டுமென்றே ஆனால் அராஜகம் செய்தார் ராகுல் காந்தி. நரேந்திர modi யினுடைய தொண்டையை காய வைக்க வேண்டும் என்று கடைசியில் ராகுல் காந்தி வாழையில் வாழைப்பழத்தை வைத்தார் நரேந்திர modi என்று தான் சுருக்கமாக சொல்ல முடியும். வட இந்தியாவில் முஸ்லிம் வாக்குகளை மட்டும் வெற்றி பெறலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு இந்து மக்களை சாடினால் அவருக்கு தாராளமாக ஓட்டு முஸ்லிமிடம் வருதும் என்று ஒரு யூகம் அவருக்கு இருப்பதனால் தான் இது மாதிரியான அணுகுமுறை என்று காங்கிரஸ்காரர்களை சிலர் சொல்லுகிறார்கள். காங்கிரஸ்காரன் கலடை பண்ண மாதிரி பிஜேபி காரன் கலடை பண்ண ஆரம்பிச்சான்னா ராகுல் காந்தி ஓடி போயிடுவார். ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் இந்துக்களை எதிர்த்து பேசியது காங்கிரஸில் தாக்கத்தை ஏற்படுத்தும் மகாராஷ்டிரா அரசியலில், அதை ஹரியானா அரசியலில், ஹரியானா வாக்குப்பதிவில் அதை ராகுல் காந்தி புரிந்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அயல் நாட்டு சக்திகளுடன் ராகுல் காந்தி இணைந்திருக்கிறார் என்பதைத்தான் பிரதமர் நரேந்திர modi நாடாளுமன்றத்தில் சொன்ன பொழுது எதிர்குரல் கொடுக்காது உட்கார்ந்திருந்தாரே.
annamalai அவர்கள் அமெரிக்கா போறதா சொல்றாங்க. அதுக்காக இடையில வந்து பத்திரிகைகள்ல, தமிழக பத்திரிகைகள்ல மாற்று தலைவர்கள்லாம் இடையில போட போறதா சொல்றாங்க.
annamalai க்கு அகில இந்திய அளவில் பொதுச் செயலாளர் பதவி கொடுத்து அவருக்கு அழகுபடுத்துவார்கள் என்று தான் டெல்லியில் பரவலாக பேசப்படுகிறது. annamalai கைவிட மாட்டார்கள் என்று தான். annamalai எடுத்துட்டாங்கன்னா admk திருப்பி வந்துடும். தமிழ்நாடு அரசியல் இன்னும் 6 மாதங்களில் ஒரு சுழற்சி ஏற்படும். சீமான், விஜய், annamalai, அன்புமணி ராமதாஸ், GK Vasan போன்ற 50 வருடத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் மு.க. ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களுக்கு ஒரு அபாய மணியாகத்தான் திருவார்கள். 2026 அக்ஷயா எழுதி வச்சுங்க, 4ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் வருடம் இந்த வீடியோவை 2026 ஜூலை மாதம் 4ஆம் தேதி போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான் அமையும், திமுக மீண்டும் வராது என்று நான் சொல்ல முடியும் ஆணித்தரமாக.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரமா. நமஸ்காரம் அக்ஷயா, நமஸ்காரம்.
டெல்லி ரொம்ப பரபரப்பாவே இருக்கே சார். கடந்த ஒரு வாரமா நிறைய நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கு.
மழை வேறு, சூடு தணிந்து மழை வந்து விட்டது. இனி குளிர்காலம் ஆரம்பிக்கும்.
ஓகே.
இப்படி கால ஒரு நிகழ்ச்சிகள் எல்லாம் இருக்கும் பொழுது அரசியல் மிக மிக சூடாகிவிட்டது. ராகுல் காந்தி பேசி அதற்கு செமையாக பதிலடி கொடுத்தார் நரேந்திர modi. எது இருப்பினும்
ஆமா சார். ஏன்னா கடந்த 10 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு நாடாளுமன்றத்துல வந்து எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் இடையேயான விவாதம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருந்தது. சோ நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி இந்த அளவு பலத்தோட வருவாங்க, எதிர்கட்சி இந்த அளவுக்கு இந்தியா கூட்டணி வருங்கிறத பாஜக எதிர்பார்க்கல. கொஞ்சம் ஒரு சஃபரிங் இருந்தது அவங்க கிட்ட. அதுக்கப்புறம் தான் வந்து மறுநாள் வந்து ஒரு மீட்டிங்லாம் நடத்தி NDA கூட்டணிக்கு எப்படிலாம் நம்ம இனிமே நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் modi பேசினாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏதாவது ஒரு பயம் வந்திருக்கா சார் பாஜகவுக்கு ராகுல் பேச்சால?
ராகுல் காந்திக்கு வந்திருக்கிறது, நரேந்திர modi க்கு வரவில்லை. மூன்றாவது முறையாக வந்த பிறகு காங்கிரஸ் மூன்றாவது முறையும் எதிர்கட்சியில் தான் உட்கார வேண்டிய நிலைமைக்கு வந்துவிட்டது. அதை நேரு காலத்திலிருந்து காங்கிரஸ் ஒதுக்கப்பட்டது என்பதற்கு அடையாளம் இதுதான் என்று நரேந்திர modi மிக அழகாக வர்ணித்தார். எது இருப்பினும் நரேந்திர modi யினுடைய முகத்திலும் சரி, அவருடைய அணுகுமுறையிலும் சரி சில மாற்றங்கள் இருக்கத்தான் செய்கிறது. 10 வருடங்கள் ஆனாலும் ஆன்டி இன்கம்பன்சி இல்லாத அரசு நரேந்திர modi அரசு என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உங்களுடைய நேயர்களிடம், அக்ஷயா நேயர்களிடம் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்றால், 43 ஆண்டுகள் நான் நாடாளுமன்றத்தை ரிப்போர்ட் செய்திருக்கிறேன். Times of India, Times Now, Dinamani, Vartha போன்ற பத்திரிகைகளுக்கு. இந்த 43 வருடங்களில் Minoo Masani, NG Ranga, Indira Gandhi madam, இன்னும் கேட்க போனீங்கன்னா சோம்நாத் சாட்டர்ஜி, ரவி ரே போன்ற என் டாண்டேக்கர், பிலு modi இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. ஜோதிர்மய் பாசு, குருதாஸ் தாஸ் குப்தா, இந்த எம்பிக்கெல்லாம் இருந்திருக்காங்க. அவங்களோட நான் நெருங்கி பழகி இருக்கிறேன், எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி. ஆனால் ராகுல் காந்தி மாதிரி ஒரு ரவுடித்தனத்தை அவிழ்த்து விட்டது வேற எந்த எதிர்கட்சி தலைவரும் அல்ல. நாடாளுமன்றத்தில் நரேந்திர modi யை பேச விடக்கூடாது என்று வேண்டுமென்றே அராஜகம் செய்தார் ராகுல் காந்தி. நரேந்திர modi யினுடைய தொண்டையை காய வைக்க வேண்டும் என்று கடைசியில் நரேந்திர modi வாய்க்கு முழுக்கணும் அவர் ராகுல் காந்தியினுடைய எதிர் வினைகளுக்கு நரேந்திர modi யின் பலத்த ஒரு எதிர்ப்புகளிடம் நன்றாக பதில் சொன்னார். ராகுல் காந்தி சொன்னது முழுக்க முழுக்க பொய்யுங்க. நான் இத்தனை வருஷம் பார்லிமெண்ட்ல நான் பார்த்திருக்கேன், அரசியலை நேரில கண்டிருக்கிறேன். இருந்தாலும் ஒரு அக்னிவீர் என்றவருக்கு பணம் தரலன்னு சொன்னாரு. உடனே பணம் கொடுத்தோன்னு சொல்லிட்டாங்க. பணம் கொடுத்தேன்னு சொன்னதுக்கு அப்புறம் திருப்பி போய் ஒரு பொய்க்கு 9 பொய் சொல்லுவார் ராகுல் காந்தி. பாராளுமன்றத்தையும் மற்றும் அவருக்கு ஒரே ஒரு ஆத்திரங்க, நரேந்திர modi மூன்றாவது முறையாக பிரதமராக வந்து விட்டார், இனி காங்கிரசுடைய எதிர்காலம் கடினம் என்று தான் நினைக்கிறார். தாங்கள் கூறியது மாதிரி எதிர்கட்சி பலம் இழந்து இருக்கிறது, பலத்துடன் வரவில்லை. அதுதான் என்னுடைய வர்ணனை அக்ஷயா.
ஆனாலும் ராகுல் காந்தி பேசுறதுக்கு 5க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் வந்து எதிர்த்து வந்து குரல் கொடுத்தாங்க, அவங்களுக்கு பதில் வந்து சொன்னாங்க. அமித்ஷாவா இருக்கட்டும், பிரதமர் நரேந்திர மோடியை 2-3 முறை வந்து எதிர்த்து வந்து அவங்களுடைய குரல்களை பதிவு பண்ணாங்க. இருந்தாலும் ராகுல் பேசின எதுக்குமே வந்து சரியான பதில் வந்து வரல. மறுநாள் என்னதான் பிரதமர் modi 2.5 மணி நேரம், 2.25 மணி நேரம் வந்து பேசி இருந்தாலுமே மணிப்பூர் விஷயம் பத்தி பேசல, அக்னி வீரருக்கு சரியான ஒரு பதில் கொடுக்கல, நீட் சம்பந்தமா பேசல, வெறும் காங்கிரஸை சாடக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் ஒரு பதில் உரையில வச்சிருந்தாருங்கிற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது இல்லையா?
நம்ம எப்படி வற்புறுத்த முடியும் அக்ஷயா? பிரைம் மினிஸ்டரை அவர் சொல்லுகிறார், ராஜ்யசபையில் பதில் சொல்லிவிட்டார். ஏன் காங்கிரஸ் இரட்டை வேடம் போடுகிறது? ராஜ்யசபையில் ஒரு விதமான அணுகுமுறை வெளிநடப்பு செய்தார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் கூட வெள்ளாதி ஹவுஸில் போகாமல் ராகுல் காந்தி இன்னும் தெரியும் சொல்ல போனீங்கன்னா மாணிக்கம் தாக்கூருக்கு தண்ணி கொடுத்தாரு பிரைம் மினிஸ்டர். தெரியுமா உங்களுக்கு? அங்க கத்தின பொழுது மாணிக்கம் தாக்கூர் பக்கத்துல இருந்தார். பேர் கூப்பிட்டு சொல்லிட்டு நீ தண்ணி சாப்பிடுன்னார். அவ்வளவு கேலி செய்தார் நரேந்திர modi. ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க அக்ஷயா, ராகுல் காந்தி பேசியதில் பற்பல உண்மைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் இருக்கின்றன. அவர் ஏதோ மீடியாவை அட்ராக்ட் செய்ய வேண்டும் என்று செய்கிறாரே தவிர அவர் குறிப்பிட்ட இந்து மதத்தை தாக்கியது வட இந்தியாவில் அது ஒரு பிரச்சனையாக மாறிவிட்டது. அதை தென்னிந்தியா இருக்கக்கூடிய ஊடகங்களோ தொலைக்காட்சிகளோ அல்லது செய்தித்தாள்களோ பிரசுரித்து இருக்காது. வட இந்தியாவில் முஸ்லிம் வாக்குகளை வெற்றி பெறலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு இந்து மக்களை சாடினால் அவருக்கு தாராளமாக ஓட்டு முஸ்லிமிடம் வருதும் என்று ஒரு யூகம் அவருக்கு இருப்பதனால் தான் இது மாதிரியான அணுகுமுறை என்று காங்கிரஸ்காரர்களை சிலர் சொல்லுகிறார்கள். AK Antony என்பவர் 84 வயதானவர், நீண்ட நெடுங்காலமாக காங்கிரஸில் பங்கு வைத்து அவர் ரிப்போர்ட் கொடுத்திருக்கார். We cannot antagonize majority community, we should not be seen as a Muslim party தான் சொல்லிட்டு அதையெல்லாம் படித்து கிழித்து விட்டு ராகுல் காந்தி மீண்டும் இந்துக்களை திட்டுவது, சிவன் போட்டோ காமிச்சிட்டு அவர் கை இப்படி இருக்குது, அந்த கையில வந்து அபயம் பாருங்க, காங்கிரஸ் கட்சி கை, எதுமோ சொல்றாரு. அவருக்கு ஒன்றும் புரியவே இல்லை அவர் பேசுறது. ஆனா திமுக ஏன் அந்த ஒரு வெள்ளாதி ஹவுஸ்ல போய் கலாட்டா பண்ணும்போது திமுக சேரவில்லை, அகிலேஷ் யாதவ் சேரவில்லை, காங்கிரஸ் கட்சி தான் சேர்ந்திருக்கிறது. ஒன்று தவிர நரேந்திர modi தக்க பதில் அளித்தார். கண்டிப்பாக நரேந்திர மோடிக்கு மன குடைச்சலை கொடுத்தது ராகுல் காந்தி இல்லவே இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் இது மாதிரியான அரசியல், அராஜக அரசியல், குளறுபடி அரசியல், அவர் நரேந்திர modi தொண்டையை காய வைக்க வேண்டும் என்று இருந்தார்கள். இருந்தாலும் 2.5 மணி நேரம் பேசி ராகுல் காந்தி வாழையில் வாழைப்பழத்தை வைத்தார் நரேந்திர modi என்று தான் சுருக்கமாக சொல்ல முடியும். ராகுல் காந்தி ஒரு கேளிக்கை மன்னராகவும் உளறுவாயனாகவும் ஒரு ரவுடிசத்தில் தான் இறங்கியிருக்கார் அவர். பாருங்க, சில வீடியோக்கள்லாம் வந்திருக்குது. ராகுல் காந்தி திரும்பி இருந்துட்டு எல்லாரையும் உள்ள போ, வெளில போ, வெளில போன்னு சொல்றாரு. To go inside the well of the house, prime மினிஸ்டருடைய பேச்சை தடுத்து கேட்ட, அவருடைய பேச்சை கேட்கக்கூடாதுன்னா இவங்க பேச்சை ஒழுங்கா கேட்டாங்களா இல்லையா? ராகுல் காந்தி பேச்சை. அதை தவிர காங்கிரஸ்காரன் கலடை பண்ண மாதிரி பிஜேபி காரன் கலடை பண்ண ஆரம்பிச்சாருன்னா ராகுல் காந்தி ஓடி போயிடுவாரு. பிஜேபி காரன் ஏன் சைலண்டா இருந்தாங்க? இவரை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. ராகுல் காந்தி உணர்வதை, ராகுல் காந்தியினுடைய பேத்தலை ஒழுங்காக பேசியிருந்தால் பதில் கிடைச்சிக்கும். ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் மாதிரி பிஹேவ் பண்ணவே இல்லைங்க. சுஷ்மா சுவராஜினுடைய பேச்சுக்களை எல்லாம் கேளுங்கள். எதிர்கட்சி தலைவராக மரியாதையாக பேசுவார்கள். பேசியதுக்கு பதில் வர மட்டும் வெயிட் பண்ணுவாங்க. அத்வானி, அடல் பிகாரி வாஜ்பாய், ஏன் ராஜீவ் காந்தியே, ஏன் சோனியா காந்தியே எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது இது மாதிரியான ஒரு அராஜகத்தில் ஈடுபடவில்லை. போக போகத்தான் தெரியும். காரணம், நரேந்திர modi பிரதமருடைய இருக்கையில் பார்ப்பதற்கு ராகுல் காந்தியால் கண் பொறிக்குது, எரியுது, வயது எரியுது. அதான் காரணம், வேற ஒன்று. அதுதான் அரசியல் வர்ணனை என்று நான் நினைக்கிறேன். எது இருப்பினும் காங்கிரஸ்காரனுடைய அணுகுமுறை இருக்கிறதே, இன்னும் ஓரிரு மாதத்தில் ஒழுங்காக தெரிந்துவிடும். அவருடன் இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியே போக ஆரம்பித்து விட்டார்கள் என்பதைத்தான் நான் முன்னதாக Oneindia Tamil நேயர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன் அக்ஷயா மூலமாக.
இப்போ காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிறவங்க இப்பவே வந்து படிப்படியா வெளில வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா பாஜக கூட்டணியில இப்பவே சலசலப்பு இருக்கா மாதிரி சொல்றாங்க. நிறைய கொள்கைகளுக்கு முரணா இப்பவே வந்து ஏக்நாத் ஷிண்டே குரல் கொடுக்கறதெல்லாம் சொல்றாங்க. டெல்லிக்கு வந்து இன்னைக்கு நாயுடு வந்திருக்கிறாரு. என்ன விஷயமா வந்திருக்காரு சார்? பிரதமர் வந்து பார்த்திருக்காரு, அது இல்லாம நிதியமைச்சர், உள்துறை அமைச்சர் எல்லாமும் பார்த்து பேசியிருக்காரு. ஏதாவது டிமாண்ட் வைக்கிறாரா? ஏன்னா ஸ்பீக்கர் கேட்பாங்கன்னு சொன்னாங்க, ஆனா அவர் கேட்கல. வேற ஏதாவது ஒரு டிமாண்ட் வைக்கிறதுக்காக வந்து பார்த்துட்டு போயிருக்காரோ?
வைக்கத்தான் வைப்பாங்கம்மா அக்ஷயா, டிமாண்ட் வைக்கத்தான் வைப்பாங்க. அவங்களுக்கு எதிரி காங்கிரஸ் ஆந்திரால, nitish kumar க்கு எதிரி ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ். எப்படி அவர் ராகுல் காந்தியோட கைது போடுவாங்க? ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள் எல்லாம் சந்திரபாபு நாயுடு சப்போர்ட் பண்ண மாட்டாரா என்று ஏங்குகிறார்கள். இருப்பினும் மம்தா பானர்ஜியே ராகுல் காந்திக்கு சப்போர்ட் பண்ண இல்லைங்களாம்மா சபாநாயகர் தேர்தலில். சுரேஷை எப்படி நாங்கள் நிற்க வைத்தீர்கள் என்று கேட்கிறாங்களே, எங்கிட்ட நீங்க பேசாதே. அது ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். சபாநாயகர் தேர்தலில் காங்கிரஸ் சுரேஷ் என்பவரை நிறுத்தியது, தலித் ஓட்டு வேட்பாளர். அவருக்கு எத்தனை ஓட்டுகள் வந்தது என்று யாருக்குமே தெரியாது. டிவிஷன் கேட்டிருக்கணும். ஸ்பீக்கர் சொல்லும் பொழுது இந்த நம்ம ஓம் பிர்லா தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று சொன்ன பொழுது ஹரிகிருஷ்ண மேத்தாவினுடைய மகன் பிருத்துஹரி மேத்தாப் என்பவர் தற்காலிக சபாநாயகராக இருந்தார். அவர் அறிவித்த பொழுது ஏன் காங்கிரஸ் தரப்பிலிருந்து வாக்கு விகிதம் வேண்டும் என்று சொல்லவில்லை? அது தெரிஞ்சுதான் தெரிஞ்சிருக்கும். காரணம், பிஜேபிக்கு 310 சீட் கிடைச்சிருக்கும் அக்ஷயா. அந்த விஷயத்தை எந்த தொலைக்காட்சியும் நீங்க கேட்க முடியாது.
310 votes அவங்க வச்சிருந்தாங்க கையில. காரணம், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஓட் பண்றதா இருந்தாங்க, நவீன் பட்நாயக்கனுடைய பிஜேடியும் ஓட் பண்றதா இருந்தாங்க, இண்டிபெண்டன்ஸ் ஓட் பண்றதாக இருந்தாங்க. காங்கிரஸ் எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு புசு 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 தீபாவளி பட்டாசு மாதிரி வெடிச்சிட்டு போயிடுமே தவிர it cannot sustain இந்த Politics நினைக்கிறாங்க. என்னுடைய அரசியல் 40 ஆண்டுகள் இதே நாடாளுமன்றத்தை நான் ரிப்போர்ட்டிங் செய்ததனால் ஒரு நானும் முதிர்ச்சி அடைந்து விட்டேன். எனக்கு வயசு 73 ஆயிடுச்சு. இதனால சொன்னாலும் தெரிந்தாலும் 26 வயதிலிருந்து நான் மொரார்ஜி தேசாய், சரண் சிங், PV Narasimha Rao, மன்மோகன் சிங், அடல் பிஹாரி வாஜ்பாய், இந்தர் குமார் குஜரால், தேவகவுடா போன்ற பிரதமர்களுடன் நெருங்கி பழகியதனால் நான் என்னுடைய தாக்கத்தை சொல்ல வருகிறேன். ராகுல் காந்தி அன்று ரவுடிசம் செய்தார். மூர் மார்க்கெட் மாதிரி பண்ணார், ரங்கநாதன் தெரு மாதிரி பண்ணார் பார்லிமெண்ட்டுக்கு. அது பொதுமக்களிடையே எதிர்ப்பு கிளப்பி விட்டது. நீங்க கேட்ட சந்திரபாபு நாயுடு வந்திருக்காருன்னுட்டு. சந்திரபாபு நாயுடு டிமாண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நரேந்திர modi மேற்கொண்டு அலசி பார்ப்பார். என்னை பொறுத்த மட்டில் காங்கிரஸ் கட்சியை வளர விடக்கூடாது என்பதில் 3 பேரும் அரசியல் ரீதியாக கையெழுத்து போட்டு விட்டார்கள். NDA pre போல் அலையன்ஸாக இருந்ததனால் nitish kumar உம் சந்திரபாபு நாயுடும் அதிகமான டிமாண்ட் வைக்கத்தான் வைப்பார்கள். ஆனால் பாஜகவிற்கு 240 சீட் இருப்பதை அவர்கள் உணருவார்கள். காங்கிரஸ் பக்கம் போக மாட்டார்கள். நரேந்திர modi யின் அரசாங்கம் 5 வருடம் கண்டிப்பாக நீடிக்கும். nitish kumar தொந்தரவு செய்ய மாட்டார் நரேந்திர modi க்கு. சரத்பவார் போன்றவர்கள் எல்லாம் மீண்டும் பாஜகவில் சேருவதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்டு வருவதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன். ஏக்நாத் ஷிண்டே சொல்லியிருப்பாரு, மகாராஷ்டிரால தேர்தல்லாம் வரப்போகுது. எல்லாத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா Narendra Modi government will last long for 5 years. Chandrababu Naidu பண்ண மாட்டாரு, nitish kumar வம்பு பண்ண மாட்டாரு.
ஆனா நீங்க
இந்த கூட்டணி அரசாங்கம் தரும். ஒன்னே ஒன்று சொல்றேன் அக்ஷயா, டாக்டர் மன்மோகன் சிங் கூட்டணி அரசாங்கத்திற்கு தலைமை தாங்கினார். திமுக இருந்தது. அதில் திமுக கேட்ட பதவிகள் எல்லாம் கொடுத்தார்கள். அந்த மாதிரி இவர் கொடுத்தாரு நரேந்திர modi. திமுக சென்னையில உட்கார்ந்து டெலிகாம் போகணும்னாங்க, ஊழல் செய்தாரு. ஊழல் செய்த பிறகு அதே 2Gல மாட்டிட்டாரு. காங்கிரஸ்காரங்க தான் அரெஸ்ட் பண்ணாங்க கனிமொழியும் மிஸ்டர் ஏ ராஜாவையும். இந்த மாதிரி 10 வருஷத்தை ஊழல் ஒன்றும் வரவே இல்லை நரேந்திர modi யினுடைய அரசாங்கத்தில். 5G roll out ஆயிடுச்சு. இதெல்லாம் விட்டுருங்க. கூட்டணி அரசாங்கம் இந்தியாவில் 4 முக்கிய கூட்டணி அரசாங்கங்கள் இருந்தது. PV Narasimha Rao, மன்மோகன் சிங், அடல் பிஹாரி வாஜ்பாய், இந்தர் குமார் குஜரால், தேவகவுடா. இந்த 4 பேர் தான் கூட்டணி அரசாங்கத்தை பண்ணாங்க. இவங்க எல்லாத்தையும் கூட்டுங்க. PV Narasimha Rao plus doctor மன்மோகன் சிங் பிளஸ் Atal Bihari Vajpayee is equal to Narendra Modi. அவ்வளவு ஆளுமை படைத்தவர் நரேந்திர modi என்று 60 ஆண்டு காலம் பொது செயலில் இருந்திருக்காங்கம்மா அவரு. அவருக்கு வயசு 73 ஆயிருந்தாலும் he has been in politics for 6 decades. ராகுல் காந்தி வயசை விட அதிகமான அரசியல் செய்திருக்கிறார். ராகுல் காந்தி தான் ஊதி விட்டுருவாருங்க, பார்த்துட்டே இருங்க. மூணாவது முறையா பிரைம் மினிஸ்டர் வந்தாரா இல்லையா சொல்லுங்க? ராகுல் காந்தியை வர முடிஞ்சுதா?
ம்.
நீ என்னதான் சொன்னாலும் 40 வித்தியாசம் இருக்குதுங்க எம்பி, 40 எம்பி வித்தியாசம் இருக்குதுங்களே. முக்கி முக்கி பார்த்தா கூட காங்கிரஸால 99 மேல வர முடியலீங்களே. மூன்றாவது முறையாகவும் ஃபெயில் ஆயிட்டாங்களே. அதை தான் நரேந்திர modi சுட்டி காண்பித்தார் தன்னுடைய 2 மணி நேர லோக்சபா ஸ்பீச்சில். அதைத்தான் மற்றவர்கள் கேட்கக்கூடாது என்று இடைமறைத்தார்கள் காங்கிரஸ்காரர்கள்.
ம். தலித் வேட்பாளரா வந்து சுரேஷ போறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க மம்தா அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதே துணை சபாநாயகர் பதவிக்கு யாரு ஃபைசாபாத்ல நின்னாங்களோ அதே பட்டியலின சமுதாய வேட்பாளரான அவதேஷ் பிரசாத் தான் நிறுத்தணும்னு மம்தா தான் சொல்றாங்க. அது இல்லாம நீங்க சொல்றாங்க நவீன் பட்நாயக்கோடைய கூட்டணி அவங்களோட கட்சிக்காரர்களே வந்து வெளிநடப்பு செஞ்சப்ப அவங்களும் இந்தியா கூட்டணியோட சேர்ந்து வெளியில வந்தாங்க. சோ அவங்களும் ஒரு பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டுல இருக்காங்க.
எல்லாம் உண்மைதான், நீங்க சொல்றது உண்மைதான், யாரும் இல்லைங்களே.
ம்.
ஆனால் அரசியல் ரீதியாக பார்த்தால் மாநிலங்களில் அது ஒத்து போகுமா?
ம்.
எங்க அரவிந்த் கெஜ்ரிவால் கையெழுத்து போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாரு ராகுல் காந்தி எதிர்த்து. அவர் இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன்ல இருந்த போது. இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. இதே திமுகவும் காங்கிரசும் ஒன்னா இருக்காங்க. இதே ராகுல் காந்தி தகப்பனார் ராஜீவ் காந்தியுடைய கொலை வழக்கில் திமுகவின் கை இருக்கிறது என்று MC Jain commission report இருந்தது. அந்த ரிப்போர்ட் நான் தான் ஃபர்ஸ்ட் ஸ்கூப் பண்ணேன் 1996ல.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த அரசியலை பார்த்தால் நீங்க சொல்வது அனைத்தும் உண்மை. துணை சபாநாயகர் தேர்தலில் பாஜக மீண்டும் வெற்றி பெறும் எழுதி வச்சுங்க. நீங்க இன்னைக்கு சொல்றேன் நான், காங்கிரஸ் தோல்வி அடையும்.
ம்.
காங்கிரஸ்காரனுக்கு தெரியும் அது. இருந்தாலும் ஒரு பரபரப்பு, ஒரு பை சொல்லிட்டு 9 பை பண்ணுவாங்க அவங்க. ராகுல் காந்தி என்பவர் ஒரு புழுகு மூட்டை, கேஸ் பலூன் அவர்.
ஷிண்டேவா இருக்கட்டும் அஜித் பவார் இருக்கட்டும் திரும்ப தாய் கழகத்தோடயே போய் சேர்ந்துருவாங்கிற மாதிரிலாம் மகாராஷ்டிரால ஒரு பேச்சு போகுதே சார், அது உண்மையா?
உண்மையாக இருந்தாலும் அந்த பாஜகவிற்கு லாபமாகத்தான் போக முடியும்.
ம்.
ஏக்நாத் இப்போ யார் சீஃப் மினிஸ்டர் வருவாங்க? அப்போ ஏக்நாத் ஷிண்டே நிறுத்துவாங்களா? இப்போ வந்து பாஜக வந்து எங்களுக்கு சீஃப் மினிஸ்டர்ஷிப் வேண்டாம், உத்தவ் தாக்கரே சொல்ல போறேன்னு சொன்னாருன்னா உத்தவ் தாக்கரே சரத்பவாரை விட்டுட்டு இந்த பக்கம் வந்துடுவாரு. ஹிந்துத்வா பேசிஸ் நான் சொல்றேன்.
ம்.
அவருடைய ஹார்ட் கோர் ஓட்டு பேங்க் வந்து ஹிந்துத்வா. ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் இந்துக்களை எதிர்த்து பேசியது காங்கிரஸில் தாக்கத்தை ஏற்படுத்தும் மகாராஷ்டிரா அரசியலில், அதை ஹரியானா அரசியலில், ஹரியானா வாக்குப்பதிவில் அதை ராகுல் காந்தி புரிந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
இருந்தாலும் அயல் நாட்டு சக்திகளுடன் ராகுல் காந்தி இணைந்திருக்கிறார் என்பதைத்தான் பிரதமர் நரேந்திர modi நாடாளுமன்றத்தில் சொன்ன பொழுது எதிர்குரல் கொடுக்காத உட்கார்ந்திருந்தாரே.
ம்.
டரோமத் டரோமத், பயப்படாதே பயப்படாத, பயந்து ஓட்டிட்டாரு. ஏங்க எதுக்குங்க பயந்தாரு? டரோமத்னு சொல்றாரு. ராகுல் காந்தி தான் ஒரு சரியான பயந்தாங்கொழில ஒன்னா நம்பர்.
இப்போ கூட்டணி கட்சிகள் இப்ப மகாராஷ்டிரா எப்படி இருக்கோ அதே மாதிரி பாண்டிச்சேரி பக்கம் பார்த்தாலும் என்ஆர் காங்கிரஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையில ஏதோ முட்டல் மோதல் இருக்கிறதா தெரியுது. இன்னைக்கு எம்எல்ஏக்கள் எல்லாரும் வந்து ஆளுநரை பார்த்தாங்க. இப்போ நட்டாவை பார்க்கறதுக்காக டெல்லிக்கு வந்திருக்காங்க. சுழற்சி முறையில அமைச்சர்கள் வேணும்னு சொல்றாங்க. கூட்டணியே இது சரி வராது, எங்க கிட்ட ரங்கசாமி எதையுமே கேட்கல அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. பாண்டிச்சேரி என்ன நடக்குது சார்?
பாண்டிச்சேரியில் அரசியல் குழப்பம் வரத்தான் வரும், வராது இருக்காது. இன்னும் 2 வருடங்கள் இருக்கின்றன. 2026 தேர்தல். அதற்கு முன்னதாக கண்டிப்பாக திமுக அந்த அரசாங்கத்தை கைப்பிடிக்க பார்க்கும், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. இது திமுகவினால் கிளப்பிவிடப்பட்டது. என் ரங்கசாமியிடம் திமுக சொல்லியாச்சு, நாங்க எங்களோட இருங்கன்னு சொல்லிட்டு அந்த காம்ப்ளிகேஷன் இருக்கத்தான் இருக்கும். அது மைனாரிட்டி அரசாங்கமாக இருப்பதனால். ஆனாலும் அங்கு பாஜக வளரும். காரணம் என்ன என்று கேட்டால், ஜே பி நட்டாவிடம் அந்த எம்எல்ஏக்கள் பார்த்து விட்டார்கள். ரங்கசாமியிடமிலும் அமித்ஷா பேச இருக்கிறார் என்பதுதான் எனக்கு கிடைத்த செய்தி. கூடிய விரைவில் அந்த பிரச்சனைகள் தீர்வு காணப்படும் என்பதுதான் என்னுடைய தகவல். அக்ஷயா,
தமிழ்நாட்டுக்கு வருவோம் சார். annamalai அவர்கள் அமெரிக்கா போறதா சொல்றாங்க. அதுக்காக இடையில வந்து பத்திரிகைகள்ல, தமிழக பத்திரிகைகள்ல மாற்று தலைவர்கள்லாம் இடையில போட போறதா சொல்றாங்க. சோ வேற ஏதாவது தலைவர்கள் தமிழகத்துக்கு நியமிக்க போறாங்களா? அமெரிக்கா போய் உண்மையாவே படிக்க போறாரா annamalai?
17ஆம் தேதி annamalaiயுடைய 3 ஆண்டு கால பதவி முடிகிறது. அதற்கு முன்னதாக ஜே பி நட்டா அகில இந்திய தலைவரும் முடிகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்ட அமைப்பு, சட்டங்கள், உள்கட்சி சட்டங்கள் என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், பாஜக கண்டிப்பாக 50% மாநில தேர்தல்கள் நடந்த பிறகுதான் அகில இந்திய தேர்தல் நடக்கும் என்று. ஸோ ஆக மொத்தம் தமிழகத்தில் தேர்தல் நடக்க இருக்கிறது. annamalai மீண்டும் அனுப்புவார்களா அல்லது வேறு யாராவது போடுவாங்களா என்பதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமை தான் முடிவு செய்யும். எது இருப்பினும் annamalaiக்கு அகில இந்திய அளவில் பொதுச் செயலாளர் பதவி கொடுத்து அவருக்கு அழகுபடுத்துவார்கள் என்று தான் டெல்லியில் பரவலாக பேசப்படுகிறது. annamalai கைவிட மாட்டார்கள் என்று தான். annamalai எடுத்துட்டாங்கன்னா admk திருப்பி வந்துடும். அந்த அரசியலையும் பார்ப்பார்கள். காரணம் என்ன என்று கேட்டால், விஜய் அரசியல் நுழைவு என்பது திமுகவிற்கு ஆதரவாகத்தான் விஜய் இருப்பாரே தவிர திமுகவிற்கு எதிராக இருக்க மாட்டார் என்பதுதான் பாஜகவும் காங்கிரசும் உணரக்கூடிய ஒரு கட்டமைப்பு. ஸோ அந்த பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல் இன்னும் 6 மாதங்களில் ஒரு சுழற்சி ஏற்படும். சீமான், விஜய், annamalai, அன்புமணி ராமதாஸ், ஜி கே வாசன் போன்ற 50 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களுக்கு ஒரு அபாய மணியாகத்தான் திருவார்கள். எது இருப்பினும் என்னுடைய 40 ஆண்டு தமிழக அரசியலை அரசியல் நிருபராக நான் பார்த்ததில் என்னுடைய கருத்து, நான் தவறாக போக மாட்டேன், போனாலும் ஒரு எச்சரிக்கையாக சொல்லுகிறேன்.
ம்.
பொது விவாதத்திற்கு அக்ஷயாவும் Rajagopalan பேசுவதன் மூலமாக சில கருத்துக்கள் உருவாகினாலும் அது பொதுமக்களிடையே ஒரு கிளர்ச்சி உண்டாக்கும்.
ம்.
என்ன thinking process, we discuss food for thought. அப்படி இருக்கும் பொழுது 2026 அக்ஷயா எழுதி வச்சுங்க, 4ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் வருடம் இந்த வீடியோவை 2026 ஜூலை மாதம் 4ஆம் தேதி போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சித்தான் அமையும், திமுக மீண்டும் வராது என்று நான் சொல்ல முடியும் ஆணித்தரமாக.
ம்.
காரணம், எதிர்கட்சிகளுடைய வாக்கு எங்கு வங்கி என்பது. இப்ப பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் உதாரணத்துக்கு பேசலாம்.
ம்.
பாஜகவுக்கு 18% வந்துட்டுன்னு annamalai சொல்றாரு.
ம்.
அதே மாதிரி திமுகவுடைய வாக்கு விகிதம் குறைந்து விட்டதாக சொல்லுகிறார், காங்கிரசுடைய வாக்கு விகிதம். ஆனாலும் புதியதாக நுழையக்கூடிய, இப்ப பாருங்க, சீமானுக்கு 8 to 10% ஏற்கனவே இருக்குது,
உண்டு. ம்.
அண்ணா திமுகவுக்கு 23 to 25% இருக்குது. ஆனால் இந்த குரூப்ல என்ன விஜய் தன்னுடைய ஓட்டு எடுப்பாரு? ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் விஜய்க்கு 10% வருதுன்னு வச்சுங்க.
ம்.
உதாரணத்துக்கு 2026 பொது தேர்தலில் திமுகவினுடைய வாக்கு வங்கி குறையும்.
ம்.
53%ல இருந்து அது 35, 36க்கு தொப்புனு கீழே ஊந்துரும். காரணம் 2 பத்துகள், ஒன்னு சீமான், அண்ணா திமுக, சீமான், பாஜக, விஜய் 3 பேர் சேர்ந்து 30% எடுத்துட்டாங்கன்னா 53ல 30 கட்சின்னா 25% வந்துடும்.
ம்.
அதான் திமுக படு தோல்வியை தண்டிக்க இருக்கிறது 2026 என்பதுதான் என்னுடைய கருத்து அக்ஷயா.
ஆனா சீமான், விஜய் ரெண்டு பேரோட பேச்ச பார்த்தாலுமே வந்து பாஜக பக்கம் போற மாதிரி இல்லையே சார். ரெண்டு பேருமே இந்த திராவிடம் பக்கம் வந்தாலும் வருவோங்கிற மாதிரி தானே இருக்காங்க.
அவசியமே இல்லையே. ஆக மொத்தம் ஒரு சித்தாந்தம், ஹிந்துத்வாவிற்கும் திராவிடத்திற்கும் தானே ஒரு போட்டியாக வரும்.
ம்.
2026 தேர்தல் என்பது நரேந்திர modi வர்சஸ் மு க ஸ்டாலினாகத்தானே இருக்குமே தவிர வேறு எந்த தலைவர்களுக்கும் நடுவே இருக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா அது 24 லோக்சபாலே பார்த்தோம் நம்ம.
ம். சீமானும் விஜயும் ஒருவேளை அதிமுக கூட சேர்ந்துட்டாங்கன்னா என்ன ஆகும் சார்?
அண்ணா அதிமுக பக்கம் பலம் பெறும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம்.
அப்போ கூட்டணி அரசாங்கம் தான் வரும். He can't form independent government.
ம்.
என்னுடைய குறிக்கோள் என்ன என்று கேட்டால், அதிமுக தலைமையில் மந்திரி சபை அமைத்தால் அதுவும் கூட்டணியாகத்தான் இருக்கும்.
ஓகே.
பாஜக இல்லாம, ஏன்னா இப்ப பாருங்க, 234 தொகுதியில அக்ஷயா 75 தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடத்துக்கு வந்து விட்டது, அதிமுகவை தள்ளி.
ம்.
சப்போஸ் அதிமுகவோட அவங்க கூட்டணி வைத்துக் கொண்டு ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவும் சேர்ந்தால் தனித்தனியாக, இப்ப பாருங்க, மதிமுக என்பது அண்ணா இது கருணாநிதியை எதிர்த்து சென்ற கட்சி, இப்ப அவங்கள்ட்டயும் ஒன்னா ஆயிட்டாங்க திமுகவோட.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு ஆல் இந்தியா லெவல்ல ஒரு ப்ரெஷர் வந்து admk வந்து ஒருவேளை திமுக தினகரனையும் ஓ பன்னீர்செல்வம் சேர்த்து கொண்டால் கண்டிப்பாக பாஜக அதிமுகவுடன் சொன்னால் பாஜகவிற்கு 25 முதல் 30 எம்எல்ஏக்கள் கண்டிப்பாக வருவார்கள்.
ம். ம்.
ஆக மொத்தம் அந்த 234ல இருந்து அந்த 30 கழிச்சிருங்க, மீதி 200ல 100 வச்சு நீங்க ஆட்சி பண்ண முடியாது. அதனாலதான் கூட்டாட்சி வரும் என்று நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குவதற்கு நம்ம ரெண்டு பேரும் கொடுப்பது ஒரு food for thought.
ம்.
We may not go wrong because of my experience in Tamil Nadu polls, I am telling you. நான் வந்து ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஆலோசகராக இருக்கிறேன். எனக்கு கிடைக்கக்கூடிய டேட்டாவெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா Tamil Nadu is being, DMK lost its control. திமுகவிற்கு வாக்கு வங்கி என்பது குறைந்து விட்டது என்பதைத்தான் எனக்கு அந்த அட்டவணை காண்பிக்கிறது. டேபுலேஷன் ஒரு எக்ஸல் ஷீட்ல போட்டு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய பர்சன்டேஜ் எவ்வளவு கிராஃப் குறைஞ்சிருக்குதுங்கிற அதற்காக ஒரு ஸ்டடி பண்ணணும் அக்ஷயா.
ஓகே.
இரண்டு வல்லுநர்களை வைத்து தங்களுடைய தொலைக்காட்சி ஒரு விவாதத்தை நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் பொதுமக்களிடையே ஒரு கருத்து உருவாகும்.
அப்போ சார் 26ல கூட்டணி தான் அமையும்னு சொல்லியிருக்கீங்க. அது பாஜகவுடனா இல்ல அதிமுகவுடனா இல்லைன்னா திமுக ஜெயிக்காதுங்கிறத கண்டிப்பா உறுதியா கூறியிருக்கீங்க. இதெல்லாம் பலிக்குமா அப்படிங்கிறது 26ல மீண்டும் இந்த வீடியோவையும் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
போட்டோம், இருந்தாலும் ஒரு we gave a new thought process இல்லையா? அதுதான் நான் சொல்றேன். இப்ப நம்ம தொலைக்காட்சியுடைய எண்ணம் ஒரு இருட்டடிப்பு செய்யக்கூடாது, பொதுமக்களுக்கு ஒரு விவாதத்தை உருவாக்க வேண்டும். நான் சொல்லுவது பொய்யாக வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் கூட்டணி நான் சொன்ன காரணத்தை நீங்க ஆர்கியூ பண்ணுங்க பார்ப்போம். சீமானுக்கும் விஜய்க்கும் வரக்கூடிய 25% ஓட்டுன்னு வச்சுக்கோங்க ரஃப்லி, அது யாரை பாதிக்கும், யாருக்கு ஆதரவாக இருக்கும், இதையெல்லாம் யோசிக்க வேண்டும்.
ம்.
அதுதான் நான் சொன்னேன்.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.